அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. புதுக்கோட்டை மாவட்ட ஜமாத்துல் உலமா சபை நடத்தும் சமய நல்லிணக்க மீலாது மாபெரும் விழாவை முன்னிட்டு எம்.ஆர்.எம். அப்துல் ரஹீம் எழுதிய நபிகள் நாயகம் புத்தகத்தின் மாவட்டம் தழுவிய அறிவுத்திறன் போட்டி 2025. அன்பான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நமது மார்க்க அறிவுத்திறனை மேம்படுத்தும் நன்னோக்கத்திலும் நம் உயிரிலும் மேலான கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வரலாற்றை அறிந்திட இன்ஷா அல்லாஹ் வருகின்ற 2025 செப்டம்பர் மாதம் எம்ஆர்எஃப் அப்துல் ரஹீம் அவர்கள் எழுதிய நபிகள் நாயகம் புத்தகத்திலிருந்து மாவட்டம் தழுவிய போட்டித் தேர்வு உலமாக்களின் முன்னிலையில் நமது மாவட்டத்தின் ஆறு வட்டாரங்களிலும் நடத்தப்பட உள்ளது. போட்டியின் நிபந்தனைகள்: புதுக்கோட்டை மாவட்டம் அனைத்து பகுதிகளிலிருந்தும் உள்ள ஆண்கள், பெண்கள், பள்ளி, கல்லூரி மற்றும் மொத்த மதரசாக்களில் பயிலும் மாணவ மாணவிகள் என வயது வித்தியாசமின்றி இத்தேர்வில் பங்கு கொள்ளலாம். விடுதி வசதியுடன் செயல்படும் அரபிக் கல்லூரி மற்றும் நிஸ்வான் மாணவிகள் பங்கு பெற அனுமதி இல்லை. ஆண்கள் பெண்களுக்கென தனித்தனியாக இத்தேர்வு நடைபெறும். தேர்வாளர்களின் நூலில் 21 தலைப்புகளையும் படித்து புரிந்து தேர்வுக்கு தயாராகி வர வேண்டும். தேர்வில் 50 முதல் 150 வினாக்கள் வரை இடம்பெறும். ஆறு சென்டர்களிலிருந்து தலா ஐந்து நபர் வீதம் தேர்வு செய்து 30 நபர்களுக்கு இறுதித் தேர்வு மாவட்டம் சார்பாக நடைபெறும். ஆறு சென்டர்களிலும் இன்ஷா அல்லாஹ் வரும் 27/9/2025 சனிக்கிழமை முதல் சுற்று தேர்வு நடைபெறும். அதிலிருந்து 6 பெருக்கல் 5 சமம் 30 நபர்கள் தேர்வு செய்யப்படும். முதல் சுற்றில் கலந்து கொள்ளும் அனைத்து தேர்வாளர்களுக்கும் சான்றிதழ் வழங்கப்படும். இறுதிச் சுற்று தேர்வு இன்ஷா அல்லாஹ் 4/10/2025 சனிக்கிழமை மாவட்டம் சார்பாக நடைபெறும். இறுதிச் சுற்றில் வெற்றி பெறுபவர்களுக்கான பரிசு: முதல் பரிசு 20,000 ரூபாய், இரண்டாவது பரிசு 15,000 ரூபாய், மூன்றாவது பரிசு 10,000 ரூபாய். மேலும் 27 நபர்களுக்கு தலா 2000 ரூபாய் மதிப்புள்ள பரிசு வழங்கப்படும். தேர்வு எழுத விரும்பக்கூடியவர்கள் 25 ரூபாய் மட்டும் செலுத்தி விண்ணப்ப படிவங்களை கீழ்காணும் வட்டார உலமாக்களிடம் நேரடியாக பெற்றுக்கொள்ளவும். நபிகள் நாயகம் புத்தகங்கள் அந்த உலமாக்களிடத்திலே பெற்றுக்கொள்ளலாம். முன்பதிவு செய்ய வேண்டிய கடைசி நாள் 22/8/2025 வரை முன்பதிவு செய்து கொள்ளலாம். இன்ஷா அல்லாஹ் முதல் சுற்று மற்றும் இறுதிச் சுற்று தேர்வின் நேரம், இடம் பின்னர் அறிவிக்கப்படும். பின்வரும் வட்டாரங்களில் நீங்கள் எந்த வட்டாரமாக இருக்கிறீர்களோ அந்த வட்டாரத்துடைய தொடர்பு எண்ணை தொடர்பு கொண்டு போட்டிக்கான புத்தகங்களையும் விண்ணப்பங்களையும் பெற்றுக்கொள்ளலாம். இன்ஷா அல்லாஹ் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வரலாற்றை தெரிந்து கொள்வது நம் அனைவரின் மீதும் கடமையாக இருக்கிறது. அனைவரும் தவறாது கலந்து கொண்டு நபிகளாருடைய வரலாற்றை அறிந்து அதன் பிரகாரம் வாழ அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. இப்படிக்கு புதுக்கோட்டை மாவட்ட ஜமாத்துல் உலமா சபை.